பதிமூணாயிரூபா பட்ஜெட் வச்சுக்கிட்டு ஒரு நல்ல ஸ்மார்ட் ஃபோன் வாங்கணும்னு மீட் பண்ணிட்டு இருக்கீங்களா இந்த வீடியோ உங்களுக்கானதுதான் இந்த வீடியோவில் நம்ம பதிமூணாயிரம் ரூபா ரேஞ்சில் சேல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்த்துக்கலாம் கேமரா டிஸ்பிளே பேட்டரி பெர்ஃபார்மன்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்க மாதிரியான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் உங்களுக்காக நம்ம லிஸ்ட் இப்போ நம்ம பார்க்கலாம் ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற மொபைல் ஓப்போ கே தேர்ட்டின் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க நூற்றி இருபது ஹேர்ட் சஃபர் கொண்ட டிஸ்பிளே இது IPS LCD பேனல் எட்நூற்றம்பது nits பிக் brightness கொடுத்துருக்காங்க இது ஊரில் நல்ல விஷயம் என்ன அவுட் மேக்ஸிமம் எந்த வித பிரச்சினையும் வரக்கூடாது மற்ற மொபைல் கேமரா பண்ணும்போது கொஞ்சம் ப்ரைட்னஸ் இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம் ஆயிரம் நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க ஐம்பது ப்ளஸ் ரெண்டு அண்ட் ரெட்வேல் கேமரா செட்டப் இருக்குது டென் வீடியோ தேர்ட்டி வில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் எட்டு மெகா பிக்சல் மட்டும் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க வீடியோ தேர்ட்டி ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த பட்ஜெட்டில் இருக்க முக்காவாசி மொபைலில் இருக்க அதே ப்ராசஸர் மீடியா டெக் டிமான்ஸ் டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவங்களாமா ஒன்பது ஃபைவ் ஜி பேன் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்தி முப்பதாயிரம் பக்கம் மான்டி டூ ஸ்கோர்ன்றது வருது எல்லா மொபைலையும் இதே ஸ்கோர்ஸ் தான் வருது பட் இந்த பட்ஜெட்டுக்கு இது கொஞ்சம் கம் நம்மளால சொல்லலாம் சிக்ஸ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க விச் இஸ் குட் அண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் ஹவர் ஃபாஸ்ட் கொடுத்துருக்காங்க இதுவும் ஒரு நல்ல விஷயம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக் இருக்குது எஸ்டி கார்ட் சப்போர்ட் ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட்டாக தந்திருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனு கொடுத்துருக்காங்க ஓப்போ என்ன க்ளைம் பண்ணுறாங்கன்னா இது ஒரு மோர் ட்யூரபிலிட்டி ஃபோன் அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய டைம் கீழே போட்டாலும் ஃபோனுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பெட்டராகவே இருக்க முடியுறதை நம்ம எதிர்பார்க்கலாம் நீங்கள் ஓப்போவோட ஆட் எல்லாமே பார்த்துருந்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஸோ கொஞ்சம் ப்ரொடக்ஷன் பெட்டராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேபி இதை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் ஃபுல் ரிவ்யூ ஒரு முறை பார்த்துக்கோங்க ஏன்னா ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ஜி பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரூபாய் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க இதனோட பாசிட்டிவ்ஸ் அந்த ட்யூரபுளான மேட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் மற்றபடி மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தா ஃபாஸ்ட் சார்ஜிங் அண்ட் பேட்டரி பெட்டராக இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை செல்ஃபி கேமரா வந்து கொஞ்சம் பெட்டராக கொடுத்து அண்ட் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்ப்ளே தான் இருக்குது ஃபுல் ஹெச்டி கொடுத்துருக்கலாம் பட் இந்த பட்ஜெட்டுக்கு தான் நம்மளால் சொல்ல முடியும் அது இதை விட பெட்டரான மொபைல்ஸும் இருக்கும் நீங்கள் லிஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க ஸோ இந்த மொபைல் பிடிச்சிருந்தா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் தான் என் இதனோட பில்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் குர்லா கிளாஸ் த்ரீ அதில் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் பஞ்சோல் டிசைன் கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்ட்ஸ் இருக்குது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹேட் ரெஃப்ரெஷ் இருக்கு ஹபிஎஸ்எல்சி பேனல் தான் தௌசண்ட் நேர ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் கேமராஸ் இங்கேயும் சூப்பராக கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எய்ட் ஹண்ட்ரட் கேமரா செட்டப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம் இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் ஆகிறக்கூட மொபைல் கூட வைடாங்கெல்லாம் எல்லாம் கொடுக்கறது இல்லை இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது டென் எயிட்டி ஃபைவ் வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க யூனிசாக் டி என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது அண்டு பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் அன்ட் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ரேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி வேஸ் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க இவோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜில் இது ஆகுது ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹச் பேட்டரி எயிட் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி ஓகேவாக இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஒம்மோடி அஜேக் ஹைப்ரிட் எஸ் ஸ்லாட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஓவராலாக ஃபோர் ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்டாக பத்தாயிரம் பைக் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துக்கலாம் ப்ரோஸ்னு வரும்போது டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரி யூஐ இது எல்லாமே ப்ரோஸாக இருக்குது கான்ஸ்னு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்து தந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்குது மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எதுவும் இந்த மொபைலில் சொல்கிறதுக்கு இல்லை இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ரீசெண்டாக என்னென்ன அப்கிரேட் பண்ணியிருக்காங்க என்னென்ன டவுன் கிரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் அதுக்காக தான் ஓகே இந்த கொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் லாவோ போல்ட் ஃபைவ் ஜி அப்படின்ற ஒரு மொபைல் தான் லாவா பிளஸ் எக்ஸோட ஒரு ரீபிராண்டட் ரீநேமிங் மொபைல் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த மொபைலோட ஸ்பெஷாலிட்டி இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்குள்ளவே கவ்வ்ட் டிஸ்ப்ளே கொடுக்குறாங்க ஸோ சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ஹேமில் டிஸ்பிளே அண்ட் கர்வ்ட் ஹேம்ல டிஸ்பிளே இது நமக்கு நைன் ஹண்ட்ரட் இட்ஸ் ப்ரைட்னஸ் இருக்கிறதால அவுட் டோரில் ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் இருக்குது டென்ஐடி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ஸில் ஷூட் பண்ணிக்கலாம் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால் டென் வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமென்சிட்டி சிட்டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு டீசென்டான பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு டீசென்ட்டான ஸ்கோர்னு மட்டும் தான் நம்மளால் சொல்ல முடியும் இந்த பட்ஜெட்டுக்கும் ஓகே ஒரு வருஷம் ஹண்ட்ரட் அப்டேட்டும் ரெண்டு வருஷம் செக்யூரிட்டி பட்ஜெட் அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரம் எம்ஏஹச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்கு பாக்ஸ்லேயும் சார்ஜர் தராங்க ஹைப்ரிட் ஏசி ஸ்லாட் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்ஆடியா ஜாக்கில் பட் டைப் சி டூ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் கன்வெர்ட்டர் பாக்ஸ்லேயே கொடுத்துட்றேன் அண்டு அது மட்டும் இல்லாமல் இங்கே எஸ்டி கார்ட் சப்போர்ட்டும் இல்லை ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இதுக்கு பிரைஸ் பண்ணிகிட்ருக்காங்க எக்ஸாக்டான ப்ரைஸிங் உங்களுக்கு டிஸ்பிளேயில் நான் கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துரலாம் பாசிட்டிவ்ஸ்னு வரும்போது கர்டு ஆம்ப்ளேட் டிஸ்பிளே இந்த பட்ஜெட் செக்மெண்ட் குள்ளே இவங்க மட்டும் தான் தராங்க அது மட்டும் இல்லாமல் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வேறு கொடுத்துருக்காங்க அண்டு கேமராஸ் செல்ஃபி கேமரா ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் பர்ஃபாமன்ஸுமே டீசெண்டாக மட்டும்தான் தான் இருக்குது பேட்டரி சார்ஜிங்குமே நல்லா இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை லாவானாலே நமக்கு கிட்டத்தட்ட ஸ்டாக் ஹேண்டட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது கிடைக்கும் ஸோ க்ளீனான யூஐ லாவை கிட்டத்தட்ட நம்ம எதிர்பார்க்கலாம் அதுவும் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அண்ட் லாவா ஒரு சில கஸ்டமர் ஃபீச்சர்ஸை இன்க்ளூட் பண்ணுவாங்க கஸ்டமர் சர்வீஸ் இன்க்ளூட் பண்ணுவாங்க அண்ட் அதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு நல்ல கேவ்ட் டிஸ்பிளேவோட ஒரு மொபைல் வேணும்னு நினைச்சிங்கன்னா லாவா ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும் பட் பட் மொபைல் வாங்குறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவ்யூவை ஒரு முறை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஃபுல்ஹெச் ப்ளஸ் ஆமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க நைன்ட்டி ஹர்ட்ஸ் இருக்குது பிரைட்னஸ்ன்னு பார்க்கும்போது எயிட் ஹண்ட்ரட் நிட்ஸ் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோரில் இந்த விர்ஜன் பார்க்கும்போது ஓகே லெவலில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஸோ ஓவராலாக ஒரு நல்ல டிஸ்பிளே ஃப்ரம் சாம்சங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபைவ் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமரா செட் தந்திருக்காங்க வந்திருக்காங்க மெகா பிக்சல் பிரைமரி கேமரா ஃபைவ் மெகா பிக்சல் வைடாங்கிள் டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் நல்ல பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டின் மெகாபிக்சல் செல்பி கேமரா இருக்குது டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்கலாம் கேமராட பர்ஃபார்மன்ஸ் பிரைமரி கேமரா பொறுத்த வரைக்கும் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் டீசென்ட்டாக எடுக்குது கொஞ்சம் ஹார்ஸான சுச்சுவேஷன் அது லோ லைட்டில் ஓரளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுது அண்ட் செல்ஃபி கேமராவுமே ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமென்ஸ் டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஓரளவுக்கு டீசென்ட்டான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் தான் கொடுத்துருக்காங்க அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது அண்ட் ஆறு வருஷத்துக்கான ஹண்ட்ராய்ட் அப்டேட் ஆறு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாமா இது உண்மையிலேயே சூப்பரான விஷயம் சாம்சங் மாதிரி இருக்கிறது நம்ம சொல்லலாம் ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் டூ மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பக்கம்தான் வருது ஒரு ஆவரேஜான ஸ்கோர்னு தான் சொல்லியாகணும் அண்ட் ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி இருபத்தஞ்சி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் பாக்ஸில் அவங்க சார்ஜரை தரதில்ல ஸோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக தான் இருக்குது சாம்சங் கிட்டேருந்து ஹைப்ரிட் ஸ்லாட் என்எஃப்சி சப்போர்ட் இருக்குது இங்கே ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இல்லை அதை கூட ஏற்றுக்கலாம் பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜாக் கொடுக்காதது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி பதினோராயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலே இருக்கும் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது ப்ரோன் வரும்போது டிஸ்பிளே இங்கே நல்லாயிருக்கு கேமரா ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம் அண்ட் இதனோட அப்டேட்ஸ் தான் ஆறு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் எந்த மொபைலுமே நமக்கு கிடைக்கிறது இல்லை ஸோ அதனால் கொடுத்துருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம்னு நம்ம சொல்லலாம் அண்டு நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது இங்கே பாக்ஸில் சார்ஜரை தரதில்லை மற்றபடி பெருசாக நெகட்டிவ்ஸுன்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை இந்த மொபைல் யார் யார் வாங்கலாம்னா சாம்சங் ஃபோன் தான் வேணும் நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ண போகிறேன் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பக்கம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அப்டேட்ஸ் கொடுத்துருக்கறதால வாங்கலாம் மற்றபடி கேமிங் விளையாடுவேன் அண்ட் மல்டி டாஸ்கிங்லாம் நான் நிறைய பண்ணுவேன் பர்ஃபார்மன்ஸ் எனக்கு கொஞ்சம் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மொபைல் அவாய்ட் பண்ணிக்கலாம் ஸோ இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்ப்ளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி தேர்ட் சர்ஃபிஷேட் இருக்குது அண்ட் ஐபிஎஸ் எஸ் சரி நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டின் நீட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோரில் ஒருவர்களுக்கு ஓகேவான ப்ரைட்னஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் எயிட் மெகா பிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகா பிக்சல் மேக்ரோ சென்சர் என்ற டியூஎல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க இந்த ரெண்டு மெகாபிக்ஸல் சென்சர் கொடுக்கவே தேவையில்ல சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி வீடியோஸில் நம்மளால ஷூட் பண்ண முடியும் கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷன்லாம் நல்லாவே இருக்கிறது எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஓகே டீசென்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் டூ கே வீடியோ தேர்ட்டி பிஸ்ட்ல நம்மளால ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட என்ன மொபைல லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்ன ஒரு நல்ல பெர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்திருக்காங்க செவன் டபுள் ஜீரோ தான் ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணிருக்காங்க அண்ட் பத்து ஃபைவ் ஜி சப்போர்ட் இருக்கு ரெண்டு வருஷம் அப்படி மூணு வருஷம் செக்யூரிட்டி வெச்சு அப்படினு தருவாங்களாம் ஆண்டி ஸ்கோர்ஸ் ஆறு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் வருது ஓவராக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண மொபைலை நம்மளால் சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபோனிக்ஸ் டியூஎல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் இருக்கு ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்எம் ஆடியோ ஜெக் மட்டும் இங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்ட எயிட் ஜிபி வேண்டாக ரெகுலராக டுவெல் தௌசண்ட்டுக்கு தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பிரைஸிங்களா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேவில் கொடுத்துறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதோட பர்ஃபாமன்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும் அண்ட் கேமரா நல்லா நல்லாயிருக்கு டிஸ்பிளே ஒரு நெகட்டிவாக தான் நம்மளால் பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபினிக்ஸ் மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராள இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் செவன் ப்ரோ தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்டில் குர்லா க்ளாஸ் த்ரீ எல்லாம் ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க அப்போ ஷோல்ட் டிசைன் தான் என் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரமும் இருக்குது ஸோ லாஸ்ட் ஜென்ரேஷன் போக்கோ எம் சிக்ஸ் ப்ரோ விட இங்கே கொஞ்சம் கொஞ்சமேலாம் ரொம்பவே நல்லாவே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஜியோ அலாட் பேனல் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரஷ்டும் இருக்குது டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் நைட் ஸ்பீக் ப்ரெட்ஸும் கொடுத்துருக்காங்க டால் பிவிஷன்க்கான சப்போர்ட்டும் இருக்குது ஹச்ஆர் டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளேவை போக்கோ இங்கே கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமியர் கேமரா இது சோனியோட சோனி எல்வைடி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஸோ அவுட்புட் எல்லாமே நல்லாவே இருக்குன்றது எதிர்பார்க்கலாம் பட் இங்கே வயடாங்கல் சப்போர்ட்டும் கொடுக்கல ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுக்கல இருபது மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி எஃபிஎஸ்சில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் பத்தாயிரம் போகல லான்ச் பண்ணுற மொபைலில் கூட வைடாங்கல் ஃபோர் கே சப்போர்ட் இருக்குது பட் இங்கே ரெண்டுமே கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர் டீனோட மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டிஸ் செவன் ஜீரோ டூ ஃபைவ் அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க அண்ட் ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் வருது பட் இதை விட பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைலும் மார்க்கெட்டில் இருக்குது பதினோரு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பெட் அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரத்தி நூற்றி பத்து எம்ஹெச் பேட்டரி அண்டு நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிவிட்டு பேட்டரி அண்ட் சார்ஜிங் கொஞ்சம் நல்லாவே இருக்கு டால்பி ஹெட்மோஸ்க்கான சப்போர்ட் அண்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்கான சப்போர்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆண்டி ஹெட்ஜாக் ஐஆர் பிளாஸ்டர் அண்ட் ஹைப்ரி எசி ஸ்லாட் சப்போர்ட்னு சொல்லிவிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இங்கே எக்கச்சக்கமாகவே இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி விட்டுட்டு பதினஞ்சாயிரம் பைக் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ இப்போ என்ன ப்ரைசிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதோட டிஸ்பிளே சொல்லலாம் அண்ட் பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் நீங்கள் வைடாங்களும் இல்லை ஃபோர்கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லை அண்ட் அதை தவிர்த்து ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் பர்ஃபாமென்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் இன்னும் சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும் பட் ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் நம்ம எக்ஸ்பெக் பண்ண முடியுது இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்துனா இந்த ப்ரைஸ் உங்களுக்கு கட்டுப்படியாக இருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஒன்று ஒரு நல்ல விஷயமா இருக்கும் ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐக்கோ ஜெட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்னு லான்ச் ஆகிருக்க மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் ரெஃப்ரிஷ்ரேட்டருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டி நைன் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஹேம்லே டிஸ்பிளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்சடினு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவே எங்கள் ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னு தான் நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்மளாலும் சொல்ல முடியுது மற்ற ப்ராண்ட்ஸில் இருக்க எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது பட் இங்கே ஐகோவில் கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லாச் பண்ணியிருக்காங்க டிமாண்ட்ஸ் அடி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு தாறுமாரான பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சிட்டி டி ஜிபிஓம் இருக்குது அன்ட்ர்டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமாக ஃபோன் ஒன்றெலாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட்ர்டு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி என்ன பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாம் ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின் வரும்போது இங்கேயும் தார்மரா இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரி என்ற ஒரு மேசிவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜராக கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்டரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் எம் ஆடியோ ஜேக் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டி கார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்லாம் சேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலாம் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபாமன்ஸ் பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் டிஸ்பிளே ஆம்லே டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையாக இருக்குது நெகட்டிவ் நம்மளால் சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை ப்ரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்த அளவுக்கு இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐகூ ஜெட் டென் நெக்ஸ்ட் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே மக்களே நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் ப்ராண்ட்ஸு அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி என்ன நெகட்டிவ்ஸாக ஸோ நம்ம கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம் ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் அண்ட் அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்ன்றது கிடைக்கும் ஓகே மக்களே இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்திங்கன்னா உங்களுக்கு என்னோடய நெஞ்சார்ந்த நன்றிகள் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்